இந்த யூடியூப் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். என்னுடைய பெயர் தமிழ். நான் ஃபோரெக்ஸ் அண்ட் கமாடிட்டியில் ட்ரேடராகவும் ட்ரெயினராகவும் இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு 20 ஏப்ரல் 2014 நைட்டு 11:08க்கு வந்து உங்களுக்கு நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த வாரத்தில் எந்தெந்த பேரில் ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த வாரத்தில் எந்தெந்த நியூஸ் வந்து பெரிய அளவில் நம்மளோட மார்க்கெட்டை பாதிக்க போகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இப்போ மண்டே பார்த்தீங்க அப்படின்னா பேங்க்ஸ் ஹாலிடே, ஸோ ஒன்றும் பெரிய அளவில் இம்பேக்ட் இருக்காது. புதன்கிழமை நிறைய நியூஸஸ் இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணணும். ஓகே, இப்போ நம்மளோட மெட்டா ட்ரேடருக்குள்ளே போவோம். இது பார்த்திங்கன்னா நான் இந்த போன வீக்கில் வந்து ஒரு 4 பேரில் சிக்னல்ஸ் கொடுத்துருக்கேன். இப்போ ஈரோ எஸ்டியில் நாளைக்கு நீங்கள் பை பண்ணலாம் தாராளமாக, ஏன்னா இது ஒரு அப் ட்ரெண்டில் இருக்குது. இதோட டேக் ப்ராஃபிட் லெவல் 1.3948, அதே மாதிரி இதோட ஸ்டாப் லாஸ் 1.3674 மெயின்டைன் பண்ணி நம்ம ட்ரேட் பண்ணி ஒரு நல்ல ப்ராஃபிட் எடுக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக ஒரு நல்ல வாய்ப்புள்ள கரன்சி பார்த்தீங்க அப்படின்னா USD JPY. இந்த பேரும் ஒரு அப் ட்ரெண்டில் இருக்குது. இதோட சிக்னல் பார்த்தீங்கன்னா 16/4/2014 அன்னைக்கு கொடுத்துருக்கேன். என்னோடய வெப்சைட்டில் பை கொடுத்துருக்கேன். ஸோ இப்போது இது வரையும் இந்த 2 நாளில் ஒரு 53 பிப்ஸ் வந்து மேலே போயிருக்கு. ஸோ வெயிட் பண்ணுங்கள், நம்மளோட டார்கெட் கண்டிப்பாக ரீச் ஆகும். So stop loss level 101.309 maintain பண்ணுங்கள். Take profit 102.965. So அதுக்கு அடுத்தபடியாக ஒரு நல்ல வாய்ப்புள்ள currency GBP AUD, Great Britain pound and Australian dollar. இப்போது இந்த கரன்சியும் ஒரு அப் ட்ரெண்டில் இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட் லெவலில் இருந்து ப்ரைஸ் ரிஜெக்ட் ஆகி போயிட்டுருக்கு.
ஸோ இதோட take profit level 1.8462. So அது வரையும் நாம் வெயிட் பண்ணலாம். இந்த சிக்னலும் 16ஆம் தேதி கொடுத்துருக்கேன். இதோட டேக் ப்ராஃபிட் பிப்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 540 பிப்ஸ்க்கு மேலே இருக்குது. ஒரு நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புள்ள கரன்சி இது. ஸோ அதை மிஸ் பண்ணாதீங்க. அதுக்கு அடுத்தபடியாக உள்ள கரன்சி கோல்டு. கோல்டு ஒரு நல்ல செல்லிங் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கு. இந்த சிக்னல் பார்த்தீங்கன்னா 17/4/2014 அன்னைக்கு கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல செல் போட சொல்லி இது வரையும் ஒரு 93 பிப்ஸ் கீழே வந்திருக்கு. பட் இருந்தாலும் நம்மளோட டார்கெட் கண்டிப்பாக ரீச் ஆகும். Stop loss level 1332.42, take profit 1254.82 maintain பண்ணுங்கள். இந்த ட்ரேட்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு முடிவு பண்ணீங்கன்னா ப்ராப்பர் மணி மேனேஜ்மெண்ட் யூஸ் பண்ணுங்கள். வித் ரிஸ்க் ரிவார்டோட ட்ரேட் பண்ணுங்கள். ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராஃபிட் எடுக்கலாம். ஸோ இந்த 4 கரன்சிலையும் நீங்கள் ப்ராஃபிட் எடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இந்த யூடியூப் வீடியோவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி.